அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. அல்லேலூயா. சந்தோஷமா நின்னா அல்லேலூயா. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் தம்முடைய நேனா தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார்னு போடுகிறது.
அன்பு கொடுத்தார்.
நல்லா பேசினேனா?
ஆ ஆ
அன்பு கொண்டார். அப்போ எப்படி அன்பு கொண்டாராம்? தம்முடைய குமாரனை உலகத்துக்கு குத்தாராம்.
ம் ம்
யாரு? இயேசு, பிதாவாகிய தேவன். பிதாவாகிய தேவன் யாரை கொடுத்தாரு? இயேசுவை.
ஆ
இயேசுனா என்ன? இயேசு வெத்தி இயேசு கிடையாது.
ம்
அந்த இயேசுக்குள்ள எல்லாமே இருக்குது. வானம், பூமி, சமுத்திரம், சகல ஆசீர்வாதங்குது.
ம்
நீ பிதா, நான் வந்து மகன். ஆமா, அந்த மாதிரி பிதாவாகிய தேவன் தன் சொந்த குமாரன் இயேசு உலகத்துக்கு குத்தாராம். புரியுதா நீனா? இப்போ நீ என்ன பண்ணணும்? அதே பேட்டன் தான். நீ யாரை கொடுக்கணும்? என்னை குத்தா நான் வந்து அம்மா பாவத்தில் கருத்து பாரு. என்னை குத்தா என்னால் ஒரு நாளா எனக்குள்ளே இருக்கிற இயேசு, உனக்குள்ளே ஒரு இயேசு, உனக்குள்ளே பிசாசு, ஆதாம் வழியாக பிசாசுக்குது. அதை போய் குத்துனா உன்னால் பூமிக்கு சாபம் தான் வரும்.
ம்
நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் ஏற்றுக்கணும்ல, ராம் வயசு கும்பேர்.
ஆ
அப்போ உனக்குள்ளே இருக்கிற இயேசுவை நீ தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தாக்கா உன் மூலமாக உலகத்துக்கே ஆசீர்வாதம்.
ம்
அப்போ உன் மூலமாக இயேசுவை தந்துடணும். பார்க்குறவங்களுக்கு, போகிறவங்களுக்கு, வரவங்களுக்கெல்லாம்.
ம்
இயேசுவை கொடுக்காம நீ பிறந்த பிறப்பிலே ஊரை சபிக்கிறப்பார், நாட்டை தப்பிக்கிறது, தலைவனை அரசியல் தலைவனை தப்பிக்கிறது, இதை பிசாசு கொடுக்குறது.
ஆ
அதனால் உனக்கும் சாபம், குடும்பத்துக்கு சாபம், பூமிக்கும் சாபம். அப்போ பிதாவாகிய தேவன் என்ன பண்ணாராம்? இயேசுவை தந்தாராம் உலகத்துக்கு. இயேசுனால வானத்துக்கு சாக பரலோகத்தையே கொடுத்து அன்பு கொண்டாராம். புரியுதா நீனா?
ம்
இப்போ நீ என்ன பண்ண? நீ அந்த அன்பை கோரணும், இயேசுவின் அன்பு. இப்போ என்னை வந்து சபிக்க சபிக்கிறப்பாரு, அந்த சாபத்தை கொடுக்கறதுனால எனக்கு சாபம் பாவம் மரணம் தான் வாழ்நாள்லாம் தொடரும். சாபத்துக்கு பதில் இயேசுவின் ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்கணும் நீ, இயேசுவின் ஜீவன். அல்லேலூயா. ஆமாம், இல்லைன்னா மரணத்தை தான் கொடுப்பேன். என்னை நினச்சி நினச்சி கவலைப்படுவேன், என்னை சபிப்பேன், என்னை நிந்திப்பேன், தூஷிப்பேன். அதெல்லாம் ஆதாம கொடுக்கறது, பிசாசை காட்டுறது. அதனால் நானும் உருப்பட மாட்டேன், நீ உருப்பட மாட்டேன். அதனால் பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு?
இயேசுவை தந்துருளி இவ்வளவா உலகத்தை அன்பு கூர்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ண, ஆதாமின் சிந்தையை கொடுத்து உலகத்தையே பகைக்கிறோம், தன்னையே இப்போ உலக குடும்பத்தையே பகைக்கிறோம். அதனால குடும்பத்தில் சாபம் ஓயலை. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்த மாதிரி இந்த பிதாவின் பேட்டர்னை நீ தேர்த்து ஏற்று ஏற்றுக்கணும். பிதாவாகி யாரை தராரு? ஆதாம் ஏன் இயேசுவையா?
இயேசு
இயேசுவை. அப்போ இயேசு வந்து ஜீவன், நன்மத்தி மாதிரி தக்கக்கூடியது. இயேசு யாரு? நானே வழி சத்தியமா சொல்லு சத்தமா, ஜீவனமோ இருக்கிறேன்.
ஜீவன
அப்போ இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தரணுமா தேவனுக்கு, தனக்கு, இந்த ஊருக்கு, பட்டணத்துக்கு, தேசத்துக்கு, பார்க்குறவங்களுக்கெல்லாம். அப்போ என்ன அவன் பிசாசு ஓடுமா ஓடாதா?
ஒரு
இயேசு ஜீவனை கொடுத்தா, ஆமாம். மரணத்தை கொடுத்தா ஆதாம் மூலமாக மரணத்துக்கு சாபம் தான் வரும், சபிக்கிருப்பாரு. ம் சாபத்தை கொடுத்தா, பாவத்தை கொடுத்தா, மரணத்தை கொடுத்தா, அதை கொடுத்து உலகத்தை பகைக்கிறான் ஒரு மனுஷன், ஒரு தகப்பன். அப்போ இங்கே சொல்கிறாரு ரோ யோவான் யோவான் மூணு பதினாறுல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி. யாரு? பிதாவாகி தேவன் இயேசுவை கொடுக்குறாராம் உலகத்துக்கு. இயேசுக்குள்ள என்ன இருக்குது? வெத்தி இயேசு, இயேசுக்கு சாமிட்ட பரலோகமே இருக்குது நான் இயேசுக்குள்ள. அதை தந்துடுறாராம் பாரு உலகத்துக்கு. யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் பிதாவாகி தேவன். நம்ம இயேசுக்கு பதிலா என்னத்தை கொடுக்குறான்? பிறந்த பிறப்புல பாவத்தை மட்டும் தான் யாரை காட்டாலும் நாயே பேய சனினே சபிக்கிறோமா இல்லையா? அது பிசாசு காட்டுறது. அது பிசாசாக தான் இருக்கும் குடும்பம், பட்டணம், தேசம்லாம். அப்போது பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டதுனால பிதாவாகிய தேவன் ஜெகஜோதியாக்கிறாராம்.
அன்பு கொண்டு
பிதாவாகி எப்படி இருக்கிறாரு? அவர் தேவன் என்ன? பிதாவாகி வானம் பூமி சமுத்திரம் சகலமும் அவருக்குள்ள இருக்குது. இப்போ வந்து நீ வந்து பிதா, நான் வந்து புள்ள. ஆ என்னை என்ன என் தாயின் வயிற்றில் பாவத்தில் பிறந்துட்டேன். இப்போ இயேசு எனக்கு கொடுக்கணும். நீ நான் எப்படி எனக்கு எப்படி கொடுக்கணும்? பாவத்தில் பிறந்ததுக்கு பரிகாரம் தேவி நீதி உயிர்த்தல் கொடுக்கணும். இயேசு தந்துருளி என்னை ஆசீர்வதிக்கணும் வாய்நாளெல்லாம்.
என்று
அப்போது ஆசீர்வாதம் எனக்கு என் மேலே இருக்குமா இருக்காதா?
இருக்கா
அதான் ஆபிரகாமு ஈசாக்குக்காக ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துறான். ஆபிரகாம் ஒரு தகப்பனைனா ஈசாக்கு நூறு வயசுல பிறந்தாலும் அது பாவத்தில் பிறந்த பிள்ளை தான். அப்போது அந்த ம மோரியா மலை மேலே ஈசாக்கு பலி கொடுக்கும்போது உன் பிள்ளையாண்டான் மேலே இல்லை ஒரு பைதட்டு முள் வச்சுக்கிறான், அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்து, உன் பிள்ளை பேர் தேவன் தர. அதான் இயேசு அம்புக்குறி காட்டுது. அதனால் ஈசாக்கு எப்படி இந்த ஆசீர்வாதமாக இருந்தான்? ஈசாக்கு வர்ற வர விட்டு மகா பெரிய ஐஸ்வர்யவானா அவன் தான் ஆபிரகாம். அல்லேலூயா, அல்லேலூயா, கை கை அல்லேலூயா. அப்போ இயேசுவை தந்துருளி. அப்போ நம்ம உங்க உனக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு புள்ள, ரெண்டு பொண்ணு.
ஆ பொண்ணு, ஆ ரெண்டு புள்ள ரெண்டு பொண்ணுக்கு என்ன கொடுக்கணும்? இயேசுவை தரணும்.
இயேசுவுக்கு
இயேசு கிறிஸ்துக்குள்ளாம வானத்துல சகல அதிகாரத்தை எழுதி வைக்கணும் வாய்நாளெல்லாம். ஆ ஆதாம் ஏன் காட்டுங்குது நாயே பேய சனினே ஆ உருப்படியா அப்படியே பேசியிருந்தா அது பிசாசு கொடுக்குறது. அது உருப்படாதான் இருக்கும் நாலு புள்ளையும். என்ன கொடுக்கணும்? இயேசு என்ன ஆசீர்வாதம் என்ன?
ஆசீர்வாதம்.
வெத்தி இயேசு கிடையாது. இயேசுக்குள்ள வானம் பூமி சமுத்திரம் பரலோக ராஜ் இயேசு சாமுன்ற வாக்கு தத்தம் எல்லாமே இருக்குது இயேசுக்குள்ள. இந்த இயேசு மட்டும் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீ ஆதாம் காரியத்தை தான் காட்டின்னு இருப்ப. பாவத்தையும் மன்னித்தையும் நீ சரியில்லைப்பா, அது சரியில்லைப்பா, இது சரியில்லைப்பா சொல்றியா இல்லையா?
கண்டிப்பா
வானெல்லாம் சொல்லி என்னத்தை கண்ண நீ பிள்ளையும் உருப்படல, நீயும் உருப்படல. அதனால என்ன பண்ண, ஒவ்வொரு தகப்பனும் இங்க பிதாவை போல இருக்கணும். இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டாராம்.
அன்பு கொண்டு
என்ன அன்பு? இயேசுவின் அன்பு. அப்போ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்துள்ளி. ஆமா, ஆதாம் கொடுக்கிற பிதாவாகி தேவன் இயேசு தான் கொடுக்குறாரு. இயேசுன்னு என்னது? தோப்பு தோறு வீடு வாசல்லாம் இருக்குது இயேசுக்குள்ள. நீ பிசாசு பைய பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்துட்டேன் என் வாழ்க்கையில. அதனால நான் படாத பாடுபட்டேனா இல்லையா? வியாதி வச்சா இல்லையா? வறுமை தரித்திரம் இன்னும் கூட வந்துங்குது பாரு. அப்போ என்னத்தை கொடுக்குற நீ? அப்ப இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவனத்தை கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணுமா?
இயேசு
எந்த பிசாசும் என்னை விட்டு ஓடினேனா எந்த வியாதி ஓடிவிடும். அந்த பிதாவாகி தேவன் அப்படித்தான் இருந்தாரு. யாரப்ப நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகள் ஜனங்களுக்காக ஜீவனையே ஆ ஜீவனை கொடுத்தா என்ன ஆகுது?
கொடுத்தார்.
எல்லா பிசாசு ஓடுது. அப்போ பிதாவாகிய தேவனை போல நீ மாறணும். ஆமாம், இல்லைன்னா பிசாசு பிதா பாவத்தையும் மன்னித்து தான் கொடுப்பேன். நீ எனக்கு என்ன அது கவலைப்படுவேன், துக்கப்படுவேன், சோர்ந்து போவேன், திட்டுவேன், சபிப்பேன். அது அப்படியே இருக்கு என் மேலே சாவம், அப்பன் சாவம் புள்ள மேலே இருக்குதுன்ற மாதிரி அந்த பாவம் மரணம் தான் இருக்கும். இந்த பிதாவாகிய தேவன் என்ன பண்ணிட்டாரு? ஆதாம் சிந்தையை காட்டலையா, இயேசுவை தந்துள்ளி இவ்வளவோ உலகத்தை அன்பு கொள்றாராம். அதனால் பிதாவாகி நல்லா இருப்பாரு. என்ன நல்லா தானே இருப்பாரு? இயேசு கொடுத்தாக்கா, ஆதாம் கொடுத்தாக்கா கெட்டு போடும், கெட்டு சீரழிஞ்சு போடுவான்.
கெட்ட போடும்.
அப்போ அதனால இயேசு கொடுக்கணுமா? யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமன்ற வாக்கு தத்துங்களே பிதா குமார் பசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும் ஒவ்வொரு தகப்பனும். இயேசு கொடுக்கல, அது ஆதாம் இயேசு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீ தெரிந்தோ தெரியாமலையோ பிள்ளையை குறித்து கவலைப்படுவேன், சோர்ந்து போவேன். பய பிள்ளை பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்து பார்த்து என்ன பண்ணுவேன்? சோர்ந்து போய் பயப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு, அது நீ வேதனைப்பட வேதனைப்பட பிள்ளை வேதனையாக தான் இருக்கும். அது அசுத்தாய் மேலே அசுத்தாய், பிசாசு மேலே பிசாசு, வியாதி மேலே வியாதி, சிறிய வயசு வாலி வயசு திருமணம் எல்லா வயசுல என்ன ஆகிட்டாது அது கிட்டு கெட்டு சீரழிந்து கத்தி நரகத்துக்கே போய் சேர்ந்துருமா உன் உன் மூலமாக. அது இயேசு ஏற்று ஞானஸ்நானம் பெற்று திருவந்தது கிறிஸ்துவ தேவன் தர உங்களுக்கு அந்த புள்ள ஆசீர்வாதமாக இருக்கும். உன்னுடைய சைடில் நீ என்ன வேணா என்ன பாவத்தில் பெற்ற நீ இப்போ இயேசுக்குள்ளே பேக்கிற இயேசு சரி இயேசு ரத்தத்தை இயேசு சாமண்ட வாக்கு தத்தத்தை என் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். இவ்வளவா உலகத்தில் அன்பு கூறும்போது என் மேலே ஆசீர்வாதம் இருக்கும். அல்லேலூயா. புரியுதா நீனா? அப்போது இவர் தே யோவான் மூணு பதினாலு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். எதுக்கு இயேசு எனக்கு கொடுக்குற? இயேசுக்குள்ள ஆமட்ட வாக்குத்து பரலோகமே இருக்குது, தாதிகாவிலும் பேர் எல்லா வானத்திலும் சகல அதிகாரம் இருக்குது. நான் கெட்டு போக மாட்டேனா? இயேசு தேவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்தினே இருந்தினாக்கா, பழைய பாவத்தையே குத்திருந்தீனாக்கா கெட்டு சீரழிஞ்சு போடும். வியாதி மேல் வியாதி, பிரச்சனை மேலே பிரச்சனை, சாபத்தின் மேல் சாபம், திருடன் திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன்றாரு.
வர்றான்.
அதனால இயேசுவை கொடுக்க பழக்கணும். இயேசுன்னா என்னது? வெத்தி இயேசு கிடையாது. இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்டா வாக்கு தத்தம். ஆதாம்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியில அது எல்லா கேடுபடும். அதையே நினைச்சிட்டு இருக்கா. பிள்ளையை நினைச்சு, நாலு பிள்ளையை நினைச்சு, நாலு பிள்ளையை நினைச்சு என்ன நினைக்கணும்? இயேசுவை நினைக்கணும். லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாக்கா பாவம் மன ஓடி பசுத்தாய் ஊட்டப்பட்டு அந்த பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கும். அதான் ஆபிரகாமு ஈசாக்காக என்ன பண்றான்? ஒரு பைதற்று பலியே செலுத்துறான். தேவன் ஈசாக்கு சகல காலத்துல ஆசீர்வாதமா இருந்தான். இந்த நாள் இல்லைன்னா அவன் என்ன பண்றான்? அவனுக்கு பதிலாக ஒரு பைதற்று ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். மோசே என்ன பண்றான்? இஸ்ரேல் ஜனங்களுக்காக வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி எடு, பஸ் ஆட்டுக்குட்டி நிலைக்கால தேவன் அவன் இலக்கு தக்க அசுத்தாய் சங்காரத்தும் பசுத்தாய் இறங்கி வெள்ளியோடு பொண்ணோடு கானான் தேசத்துக்கு போறாங்க. பழைய ஏற்பாடு ஃபுல்லாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு பைதற்று ஆட்டுக்குட்டியே பிள்ளைகளுக்காக இஸ்ரேல் ஜனங்க தேவன் தனக்கு உலக பிள்ளை மேலே ஆசீர்வாதம் இருந்தது. அந்த பைதற்று ஆட்டுக்கு புதிய ஏற்பாடு உலகத்தின் பாச தேவாட்டுக்குட்டி, அவ ஜீவாட்டுக்குட்டி. புரியுதா? அதனால சாபத்தை விட்டுறாத. வயசான நேரத்தில் சாபத்தை விட்டா சாபம் தான் நடக்கும். கிறிஸ்துவ விட்டா ஆசீர்வாதம் நடக்கும். லட்சம் தனியாக இருக்கும்போது, படுக்கும்போது, யோசனை பண்ணும்போது, ராத்திரியில் தூக்கம் வராத போது நாலு பிள்ளைக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண தேவன் தனக்கு உனக்கு சொல்ல சொல்ல உன் மூலம் ஆசீர்வாதம் போயின்னு தான் இருக்கும். உனக்கும் ஆசீர்வாதம் அது. நினச்சி நினச்சி கவலைப்பட்டு இருந்தீங்கன்னாக்கா உடம்பு முதல்ல உன் உடம்பு கெட்டுப்படும், கட்சியில் அந்த பிள்ளையும் கெட்டுப்படுமா. புரியுதா? மாம்ச சிந்தை ஒன்றுக்கு உதவாது, அது ஐம்பது வரைக்கும் தான் செய்யும். கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் கொடுக்கும். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு உலகத்துக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அது பாவம்ட்டு மன ஓடி பசுத்தாய் ஊட்டப்படும் அந்த பிள்ளை மேலே. பிள்ளை ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆ ஆசீர்வாதம் வேணுமா சாபம் வேணுமா?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் வேணும்னா கிறிஸ்துவ கொடுக்கணும். இயேசு தந்துடணும். கை தூக்கு. அல்லேலூயா. இயேசு தந்துள் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டாராம் பிதாவாகி தேவன். உலகத்தையே அன்பு கொண்டோமா இயேசுவின் அன்பு. அதனால தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனை கெட்டு போக நித்திய ஜீவன் அறிவு இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டாராம். அந்த இயேசுவை எனக்கு மட்டும் கிடையாது, குடும்பத்துக்கு பட்டத்தை உலகத்துக்கே கொடுக்கணுமா. இல்லைன்னா பாவம் சாபம் மண்ணு போயிட்டே இருக்கும் வாழ்க்கையில. அடுத்து பாரு யோவான் மூணு ப ப பதினெட்டுல அவரை விசுவாசிக்கிற ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதனா தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் இல்லாதபடியினால் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. பாரு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினாராம். பாருனா, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினாராம். இப்போ இயேசு குத்திட்டுனாக்கா ரட்சிக்கப்படுவதற்காகவே ரட்சிப்பு உண்டாயிடுமா கண்டிப்பா. இயேசு குத்தா என் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு ஆதாம் ஏ காட்டியிருந்தேனாக்கா வெறுப்பு கசப்பு சுய நீதி அநீதி என் குறையெல்லாம் பார்த்துக்கினா அதையே நெஞ்சு நெஞ்சு பேசினா கண்டிப்பாக பட்சிப்பு தான், உள்ள உருப்படாது. இன்னும் எத்தனை வயசு ஆனாலும் வாழ்நாளெல்லாம் என்ன பண்ணல இருக்கான், ஒரே போராட்டமாக தான் பிள்ளை.
ஆதாம் சிந்தை இருந்துச்சுன்னா. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இடைவிடாமல் வெளிப்படுத்தணும், எக்காலத்துக்கு வெளிப்படுத்தணும், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தணும். உன் மைண்ட்லேருந்து உன் ஆவியிலேருந்து இயேசு தான் வெளியே போகணும். நன்மை தீமை காரியம் போகக்கூடாது. உன் மனைவிக்கோ உன் பிள்ளைகளுக்கோ உன் சொந்த பந்த உன் ஏரியாவுக்கு ஜனங்களுக்கோ இயேசு ஜீவனை தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாவி பசுத்தாவி இறங்கினேன்னா இயேசு ஜீவ சர ஜீவரத்தத்தை அவன் என் பேர் சொல்லி தேவன் ஆதாம் முழு அசு என் கூட அசுத்தாவி பசுத்தாவி உன் மூலமா நன்மை தீமை காரியத்தை சபிச்சாக்கா தேவன் தனக்கு உலகத்துக்கு சாபம் தான் உண்டாகும் எனக்கு. அல்லேலூயா. எது நல்லது? இயேசு கொடுக்கத்தான் நல்லது. இயேசுனா என்ன? அது வெத்தி இயேசு அவன் பரலோகமே திருத்தத்து ரெண்டாவது நபரு. அது தேவனுக்கு தனக்கு உனக்கு உன் மருமகளுக்கு இன்னொரு மகள் சின்ன மருமக மருமகன் நாலு பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். மருமகன் கல்யாணம் இது மருமகன் நினச்சி சபிச்சுன்னு கூடாது. மருமகன் சபிச்சுருந்தா சாபமாக தான் இருக்கும் அந்த புள்ள. இயேசு கொடுக்கணும். மருமகளே மருமகனே நாலு மருமகன் ரெண்டு மருமகன் ரெண்டு மருமகள் இயேசு தேவன் தனக்கு ஆதாம் குத்து பாறேன், உள்ளத்தில் குத்து பாரு, அசுத்தாவி பசுத்தாவி இறங்கிடும். இல்லை மருமக பட்ட சேட்டை மா மாமனா மருமக சேட்டையெல்லாம் வேதுக்கு சபிச்சுன்னு இருந்தாக்கா
கண்டிக்கணும், கண்டி கண்டிக்கணும், எச்சரிக்கணும்.
கட்டி இயேசு கடிந்து கொண்டாரு, புத்தி சொன்ன எத்திருந்தார். ஆனா பகைய காசு வெறுப்பு சாபத்தை போடல, ஜீவனை தான் கொடுத்தாரு. கடி கடிந்து கொள்ளலாம், கடிந்து கொள்ளலாம். நீ நான் இயேசு கடிந்து கொண்டாரு, புத்தி சொன்னார், எச்சரித்தார், ரொம்ப மோசம் விலைக்கெல்லாம் இருந்தார். ஆனா நல்ல மேய்ப்பத்த நாடுகளுக்காக என்ன கொடுத்தாரு?
ம் அன்பு கொடு.
ஜீவனே. அதான் ஜீவ சர ஜீவரத்தை கொடுக்குறாரு. ஆ நன்மை தீமை கட்டி குத்துட்டாக்கா சாபம் தான் அந்த பிள்ளை. நம்மளே சபிக்கிறோம். பெத்த தாயே என்ன பண்றா? சனின நாயே பேய் நம்ம கிராமத்தை எப்படி சபிக்கிறாங்க ஜனங்க பிள்ளைய? கெட்டக்கார வாயை தந்தா காது குத்து கேட்க முடியாது. பிள்ளைய சபிக்கிறாங்களா இல்லையா? அதனால தான் பிள்ளை அப்படி கிடையாது குடும்பத்தில் பண்றதில்லை. ஏன்னா ஆதாமுக்குள்ள பிறந்துக்கிறாங்க. ஏன் சூசிய தெரியல தெரியாதனால இயேசு கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அசுத்த வீடு பசுத்த ஆபிரகாம் ஈசாக்கு ஆசீர்வதித்து போல அந்த ஈசாக்கு ஆசீர்வாதமாக யாக்கோபு. அப்போ இஸ்ரவேலுங்கெல்லாம் என்ன பண்றாங்க? ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக அந்த ஆட்டுக்குட்டி இயேசு குரு இயேசு சரி இயேசு இயேசு சாப்பிட வாக்கு தத்தம். அதனால சின்ன புள்ள வெங்கட்ராம, நான் துளசிராம, அக்கா சரஸ்வதி லட்சுமி எல்லாம் இயேசு ஞானசாமி பெற்று குடும்பமா, அம்மா ராணி அம்மா நீ எல்லாம் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தன் கோடா கோடி இயேசு கிறிஸ்துன்னு சொல்லு, வாய்க்கு எல்லையே போடக்கூடாது. கோடா கோடி இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் என் புள்ள மேல மேல கட்ட வைக்கிறேன்னு சொன்னாக்கா சின்ன வயசுலேருந்து எவ்வளோ சபிச்சிருப்பேன், என்ன எவ்வளோ திட்டிருப்பேன், எல்லாம் டெலிட்டு அசுத்தா எல்லாம் ஒரு பசுத்தா ஆசீர்வாதம் இறங்கிட்டு என் மேலே ஜெய்பியாத்த கண்டிப்பா கண்டிப்பாக சேஞ்சாதான் பேட்ட தோலையா, அது சேஞ்சாதான் உனக்கு நித்திய ஜீவன்.
கண்டிப்பாக செய்யும்.
உனக்கு பிள்ளைய பாவத்தில் பார்த்துட்டு நீ பரலோகத்துக்கு போவே. நீ ஜீவ கிறிஸ்துக்குள் பார்த்தாதான் பாவ நிவர்த்தி ஆனவன் பரலோகத்துக்கு போக முடியாது. அதனால தான் பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தை அன்பு வந்தாராம்.
பிதா குமார் பசுத்தா ஒரு குடும்பம் தான். நீனா தேவனே ஒரு குடும்பமாக தாங்கிறார். பிதா குமாரன் பசு, பசுதாய் அம்மா கடையாளம் தேற்றவாளன். பிதா குமாரன் வந்து குமாரன் இயேசு. அப்போ பிதா குமாரன் பசு தாய் ஜீவ சர ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலக அந்த குடும்பத்தை ஜெய் அந்த உலக அவங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. பாவன்ட்டு அவன் பிசாசா அழகிட்டு ஓடுமா. அப்போ சொல்றாரு யோவான் மூணு பதினாறு பதினேழு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவோம் அவரை அனுப்பினார் சொல்லப்படுகிறது. இப்போ பிதாவாய் இதை உலகத்தையே ரட்சிக்கிறாரா இயேசு குத்து உலகத்துக்கே. இப்போ நீ நம்ம குடும்பத்துக்கு நீ ரட்சிப்பு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா? நீ தான் பிதா. அப்போ குடும்பத்துக்கு நாலு பேருக்கு என்ன பண்ணணும்? இயேசுவை தரணும். நன்மை தீமையை காட்டியிருந்தா குடும்பத்தை பற்றி உன்னாலே குடும்பம் சபிக்கப்பட்டு கூடும். இங்க பாரு, அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே இயேசு தந்தாராம் பிதா உலகத்துக்கு. உலகமே ரட்சிக்கப்படுறதுக்கு நம்ம குடும்பம் ஏமாத்திரம். இப்போ நம்ம குடும்பத்துக்கு நீ ரட்சிப்பு கொடுக்கணும் என்ன பண்ண? இயேசு இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்துவத்தை இயேசு ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை அம்மா பேர் சொல்லி, உன் பேர் சொல்லி, என் பேர் சொல்லி, என் தம்பி பேர் சொல்லி, த அக்கா பேர் சொல்லி, அண்ணா தங்கச்சி நாலு பேர் இயேசு ஜீவன் பட்டு தேவன் தர சொல்லிட்டே இருந்தா அசுத்தாய் பசுத்தாய் கண்டிப்பாக கேரண்டி இறங்கும். இல்லை ஒவ்வொன்றுத்தையும் நினச்சி கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா ப ப பய வெறுப்பு காசு இது ஒரு பல்ல அது இப்படி ஆகிப்போச்சு இது அப்படி இதே மைண்டில் நினச்சிருந்தீங்கன்னாக்கா அசுத்தாவி தான் இறங்கும் பிள்ளை மேலே. குடும்பம் கட்டுப்படுவா கட்டுப்படாதா?
கட்டும்.
அதுக்கு தான் இயேசு கவலைப்படாத பிள்ளைகளை நினச்சி கிறிஸ்து குடு தேவன் தனக்கு உலகத்துக்கு. நீ கவலைப்படுற காரியம் வெளிப்பட்ட பண்ணி பிள்ளை வாக்கில் நீங்க போயிடும். சோர்ந்து போகாத, பயப்படாத. பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு நினச்சி நினச்சி கவலைப்பட்டாக்கா செத்த மீன் போகிற இன்னும் பிரச்சனையிலே தான் இருக்கும் அந்த பிள்ளை. உடனே இயேசு ஜீவன் இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும், சகல பிரச்சனை நீக்கி சுத்திகரிக்கும். அதனால பிதாவாகிய தேவன் இயேசு பட்டுன்னு குத்துறாரு தேவன் தனக்கு உலகத்துக்கு. உடனே எல்லாருக்கும் ரட்சிப்பு வருது. அந்த பிதாவாகிய தேவனை தெரிஞ்சுக்கோ முதல்ல. அவர் எந்த பிரச்சனை வந்தாலும் பரலோகத்து வீட்டில் இருப்போம் நகைப்போம் ஆண்டவர் அவர்களை இகழ்வாராம். இவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்து பிதாவாகி அப்படியே மலிச்சு அப்படியே திகைச்சிட மாட்டார் பிதாவாகி தேவன். பட்டுன்னு இயேசு ஜீவன் இப்போ தேவ தரு அசுத்தாய் பசுத்தாய் வந்துடும், தேவதூதங்கெல்லாம் வந்துருவாங்க அந்த இடத்துல. இயேசு குத்தானீனா இயேசு இல்லைனாக்கா நீ நியூட்ரலா இல்லை, ஆதாம் காட்டுவ நன்மை தீமை காட்டியே காட்டு.
ஓ
நன்மை சொல்லு, நன்மை சொல்லு, நன்மை தீமை தானே மனுஷன்.
ம் சரி. ஆமாம்.
என் செய்தியெல்லாம் கேட்குறல்ல நீ. அப்போ நன்மை நல்லவன் கேட்டவன் அதை காட்டினா சாகவே சாவாய். அதான் ஏவாளம் ஆதித்தாங்க ஆதாம் ஏவாள் கெத்து விட்டாங்க உலகத்தையே. உலகத்தையே நன்மை தீமை உலகமே சபிச்சிட்டாங்க ஆதாம் ஏவாளும். இப்போ இயேசு வந்து பிதாவாய் இது இயேசு கொடுத்து மீண்டுமா ஜீவ வச்சதுக்கு தனியாக மாற்றிக்கிறாரு. அதனால தான் பிள்ளை பேர் சொல்லி மருமக பேர் சொல்லி இன்னொரு பிள்ளை இன்னொரு மருமக இன்னொரு மக மருமகன் பேர் எல்லாரும் இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் தேவன் தன உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேகம் இறங்கியே ஒரு கேரண்டி. அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அப்போ யோவான் மூணு பதினேழு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பால் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆமா, சபிக்குன்னா கொஞ்ச நேரத்தில் சபிச்சிடலாம்.
சபிச்சு விடுவாங்க. நீனா கொஞ்ச நேரத்தில் சபிச்சிடலாம். அதனால் என்ன உனக்கு என்ன லாபம், அவனுக்கு என்ன லாபம்? அதுக்கு பதிலாக இயேசுவை தந்து இயேசு லட்சக்கணக்கான தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாவி பசுத்தாவி இறங்கிடான். இறங்குமா இறங்காதா? ஆ, அதனால தான் இயேசு கொடுக்க பழக்கணும். ஆமாம், இயேசுனா இயேசு சாப்பிட பரலோகமே இருக்குது. பாவம் பண்ணி நீ இச்சை சகல தோப்பு தோறும் எல்லாம் தேவன் தனக்கு ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் தேவனுக்கு தனக்கு உனக்கு பேசிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பாவம் மரணம் வியாதி வறுமை தச்சு சாபத்தை பேசி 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 பிள்ளை ஒரு பிள்ளை, குடும்பம் ஒரு, நீ ஒரு பிள்ளை, கட்சியில் பாதாள குடும்பமாக போச்சு. ஜெபமில்லம்மா? அதனால தான் இயேசு மத்திய மார்க் எங்கே போனாலும் பிதாவா காண்கிறது அதை அப்படியே செய்கிறார். பிதா என்ன சொல்றார்? இயேசு எங்கே போனாலும் ஆதாமுல பிறந்திருக்கிறான், நன்மத்தி மாதிரியே தக்கவனாகிறான். ஷாகவே நல்ல மேய்ப்பத்த நாடுகளுக்காக ஜீவனையே
கொடுக்கிறோம்.
ஜீவசர ஜீவன தேவன் தனக்கு கொடுத்துறாரு. பட் பசுத்தாவி எங்க அசுத்தாவி ஓடி போயிடுது. அதனால பசுத்தாவி எங்க அங்கே விடுதலை. அப்போ கிறிஸ்து எங்கெல்லாம் இருக்காங்க ஆவியான தேவதூருங்கெல்லாம் வந்துருவாங்க. அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு, இயேசு தான் தர போறேன் எங்கள் பிள்ளைங்களுக்கு. லட்சக்கணக்கில் இயேசு கணக்கு, இயேசு பெரிய பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு, பெரிய மகளுக்கு, சின்ன மகளுக்கு, மருமகன்களுக்கு, மனைவிக்கு, குடும்பத்துக்கு, ஊருக்கு, ப முழு உலகத்துக்கே கொடுக்க போறேன்னு சொல்லு. நல்லது அது. புரியுதா? நான் இல்லைன்னா முழு உலகம் உங்களை பாவம் ஓடி உலகம் ஃபுல்லாக உங்களை சாவம் பண்ணி நீ கெட்டு விடுவ, உலகம் கெட்டு விடுவ. உண்மை உண்மை நீ உலகத்துக்கு ஒளியா இருக்கிறாய். இயேசு ஞானஸ்தானம் பற்றிட்டே இல்லை. நான் ராம எத்தனை கிறிஸ்துவ தேவன் தன் உலகத்தையே நீ உலக பூமிக்கே உப்பான். அதனால வாயை தந்தா ஜீவனை கொடு. இயேசு ஜீவன் தேவன் இயேசு நானே வழி சத்தி ஜீவனமா இருக்கிறாரு. இல்லைன்னா மரணம் தான் வரும். வாயை தந்தா இதயத்தில் கவலை பயம் வரும். முதல்ல உன் ஆத்மாக்கு உன் சரீரம் கெட்டுவிடும், உன் எதிர்காலம் கெட்டுவிடும், பச்சு பாதாளத்துக்கே போயிடுச்சு. அது சீரியஸான மேட்ரு. ஜெபமில்லமா? அதனால இயேசுவை கொடுக்கணுமா? யாருக்கு பார்க்கணும்? கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லு. என்ன நீ கடி கடிந்து கொள்றது? இயேசு கடிந்து கொண்டாரு, புத்தி சொன்னாரு, எச்சரித்தார். ரொம்ப மோத விலைகள்லாம் இருக்கிறாரு. ஆனால் சாபம் போடல பாரு யார் மேலேயும், நன்மை தீமை காட்ட மாட்டார் இயேசு. என்னதான் துரோகியா இருந்தாலும், எவ்வளோதான் சபிச்சாலும், எவ்வளோ நீச்சாலும் ஜீவனை தான் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இருக்குன்னா நீ வாத்தியார் முப்பது வருஷம் வாத்தியார் வேலை செஞ்சுக்கிற நீ நல்லா க பேச பசங்களெல்லாம் கடிந்து கிறிஸ்துவ கொடுக்கணும்.
ம்
தேவன் தனக்கு கொடுக்கு. அசுத்தாவி பசுத்தாவி இறங்கிட்டான்.
வாய்ப்பு வாய்ப்பு.
ஆ அதுதான் ஜெபமில்லமா?
ம்.
பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே கர்த்தாவே எங்கள் என்னோடு என் தகப்பனாரோடு கூட இந்த வேதத்தை தியானிக்க நீ செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் கெட்டு போக நித்திய ஜீவன் அறிவு இயேசுவை தந்துள்ளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். என் தகப்பனார் பிதாவாய் இருக்கிறார். இயேசு ஏற்றுக்கொண்டார், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். பரிசுத்தாவின் அபிஷேகம் கிறிஸ்து அவளுக்குள்ளே ஜீவிக்கிறார். பிசாசை வெளிப்படுத்தாம இயேசு ஜீவனை தேவன் தன் குடும்பத்துக்கு பட்டம் முழு உலகத்துக்கு வெளிப்படுத்தி அசுத்தாயத்தோடு பசுத்தாவி இறங்க இயேசு ஜீவன் ஆண்டவரே என் தகப்பனார் மூலமா பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலக இயேசு ஜீவன் பரிவு வானத்தில் பரலோக வாழ்நாள்லாம் நித்திய நித்தியமாக கட்டு வச்சு ஒவ்வொரு இருபத்தாறு வாரத்தில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுங்க. அசுத்தாயோட பசுத்தாவி இருங்க தேவதன் பணிவிடை செய்யணும் கர்த்தாவே. அவரால் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் சொல்லவர். இயேசு கொடுக்கணும். போறவங்க வரங்களுக்கு போகிற எல்லாம் முழு உலகத்து கிராமங்களுக்கு பட்டணம் தேவ சொந்த பந்தங்களுக்கு அவனுக்கு பாவம்ட்டு மனம் பசுத்தாவுடைய தேவதூர் பணிவிடை செய்யணும் கர்த்தாவே. அவனை அப்படியாக இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு நீ ஆஸ்வதிக்க முடியும் எல்லா தகப்பன் மாரியும் ஆண்டவரே, பிள்ளைகளை ஆதாம் வழியாக பெற்றுட்டாங்க. பெற்றுட்டு ஆதாம் காரிய பாவத்தை மறைத்து பேசி பேசி பிள்ளைகளை கெடுக்காம இயேசுவை கொடுத்து இயேசு ஜீவன் பாவ நிவர்த்தி பண்ணுறோம். பாவத்துக்கு பரிகாரம், தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம், உயிர்த்தெழுதல், தரித்தி எல்லையற்ற ஐஸ்வர்யம், இயேசு கிறிஸ்துவுக்கு ஐஸ்வர்யத்தை பிள்ளைக்கு பேர் தேவன் ஆதாம் அசுத்தாயத்து பசுத்தாய் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை நடத்துகிட்ட ஆபிரகாம் ஈசாக்கு பதில் ஒரு பைதட்டு ஆட்டு முள்ளு சிக்கிட்ட ஒரு ஆட்டை பலித்து ஆபிரகாம் ஈசாக்கை சகல காலத்தை ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு தகவலும் ஆபிரகாமை போல ஈசாக்கு யாக்கோபு ஆபிரகாம் கிறிஸ்து உண்டாகிற வசனத்துப்படி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டிய பிள்ளைங்க பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழுக்க அசுத்த பசுத்த பிள்ளைகளை ஆசீர்வாதம் நடத்த இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு நீ அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதி எங்கள் சபை நடந்து வருது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. இந்த செய்தி என்னோடு உதவியாக இருப்பது என் என் தகப்பனார் ராமேஷ். இவர் என்னுடைய தகப்பனார் வயது எண்பத்தைந்து ஆகிறது. இயேசு ஏற்று ஞானஸ்நானம் திருவிருந்தில் பங்கெடுத்து இந்த சோழவரம் சபையிலே சாட்சியாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் ஏராளமான செய்தி கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்தியும் கேளுங்க. இதை சொல்றேன்னா அல்லேலூயா.
ஆம். அல்லேலூயா.
இயேசுவை தந்துடணும். இயேசு சொல்லு, இயேசுவை தேவனுக்கு முழு உலகத்துக்கு தந்துருளி வாழ்நாளெல்லாம் இயேசுவின் அன்பை தேவனுக்கும் குடும்பத்துக்கும் முழு உலகத்துக்கும் வாழ்நாளெல்லாம் காட்ட போகிறேன்.
இயேசு இயேசுவை தேவனுக்கே முழு உலகத்துக்கு தந்துள்ளி வாழ்நாளெல்லாம் இயேசுவின் நன்மை தேவனுக்கும் குடும்பத்துக்கும் முழு உலகத்துக்கும் வாழ்நாள் முழுதும் கிறிஸ்துவை
கிறிஸ்துவை குடும்பத்தாருக்கும் முழு உலகத்துக்கும்
கிறிஸ்துவை முழு உலகத்துக்கும் வாழ்நாளெல்லாம் ம்
உலகத்துக்கும் வாழ்நாளெல்லாம் காட்ட போறேன். பாவன்ட்டு மண் ஓடணும், பசு தாவியான இறங்கணும், தேவதூர் பணிவிடை செய்யணும்.
செய்யும்.
பிதாவாகிய தேவனை பிதாவாகிய தேவனை போல சொல், பிதாவாகிய தேவனை போல, தேவனை போல இயேசுவை வாழ்நாளெல்லாம் கொடுக்க போகிறேன்.
பிதாவை தேவனை போல இயேசுவை வாழ்நாளில் முழு உலகத்துக்கு தருகிறது.
தேவனுக்கும் முழு உலகத்துக்கும் தருகிறேன். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. அன்பானே தகப்பன்மாரே, தாய்மாரே, ஆதாம் வழியாய் பிள்ளைகளை பெற்று விட்டீர்கள். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானேன். அதனால பாவத்தில் கருத்தரித்து நீங்க கிறிஸ்துக்குள்ள தரித்தீர்கள். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தா அந்த கீடு, அந்த பாவ நிவர்த்தியாய் பசுத்தாய் இறங்கிடும். அதனால் கிறிஸ்துவை உங்கள் பிள்ளை பேர் சொல்லி தேவன் ஆதாம் முழு உலகத்துக்குள்ள வாழ்நாள் இடைவிட எக்கால் பசுத்தாய் எந்த நாட்டில் எந்த இங்கே சொன்னால் தூரத்து பிள்ளை மேலே அபிஷேகம் இறங்கிடும். பிள்ளையை நினச்சி நினச்சி கவலைப்படுறது, துக்கப்படுறது, சோர்ந்து போகிறது, சபிக்குது. பிசாசு உரு பிள்ளை உரியப்படாது. ஆதாமி சேர்ந்த உங்கள் பிள்ளைக்கு மர கிறிஸ்து செய்த ஜீவன சம ஆசு ஐசத்துக்கு கொடுக்கும். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு இந்த செய்தியை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி இன்னைக்கு தேதினா பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சோழவர் பகுதியிலே எங்கள் வீட்டிலே பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஏராளமான செய்தி கேளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பெறணும். என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவாசியால் கேட்டு ஒரு நித்திய ஜீவனாடு இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். எல்லா பிதாக்களும் எல்லா மாதாக்களும் எல்லாரும் இயேசுவை தந்துருங்க. தேவன் தனக்கு ஆதம் முழு பாவண்டமான பசுத்த தேவதர் பண்ணி வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.